Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. இந்த ஹேர் டையை போடுறனால இளநரை முதுநரை ரெண்டையுமே போகக்கூடியது, முடி உதிர்வு பிரச்சனையும் தீரக்கூடியது. 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிது. சைடு எஃபெக்ட் 100% வரதில்லை. எல்லாமே நேச்சுரல் தான். இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்மளுக்கு தேவையானதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சங்குப்பூ எடுத்துக்கலாம். அது நீல நிற சங்குப்பூ. அடுத்தது செம்பருத்தி, ஒத்த இதழ் செம்பருத்தி, சிவப்பு செம்பருத்தி. அடுத்தது மருதாணி எடுத்திருக்கோம். அதுக்கு அடுத்தது நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிள்ளை நம்ம எடுத்திருக்கோம். அப்புறம் முருங்கை இலை எடுத்திருக்கோம். இதில் ஃபுல் அயன் இருக்குது. அடுத்தது நம்ம கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி. அதுக்கு அடுத்தது வேப்பிள்ளை, இது பொடுகு பேனெல்லாம் நீக்கக்கூடியது. அடுத்தது அவுரி இலை, அதுக்கப்புறம் கங்கா துளசி. இது எல்லாமே சேர்த்து நம்ம நிழலில் காய வச்சு அதுக்கப்புறம் ட்ரையாக பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த ஹேர் டை உங்களுக்கு வேணும்னா நாங்களே ப்ரிப்பேர் பண்ணித்தரோம். நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு 2-3 டேஸ்லேயே உங்களுக்கு கிடைச்சிரும். இது எல்லாமே நேச்சுரல் தான். இது 10 பொருள் சேர்த்த நம்ம ஹேர் டை இது. இதனால் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் 100% வரதில்லை. நம்ம நேச்சுரலாக ஹேர் டையை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நரைமுடி வந்து அதிகமாகிறதுல வந்த நரைமுடியை சரி செய்ய இது உதவுது. இப்போ பாருங்கள், நம்ம இந்த ஹேர் டை பொடி தான் எடுத்திருக்கோம். இதில் வந்து கொஞ்சமாக நரைமுடி இருக்கிறவங்க வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு நிறையா இருக்குன்னா அதுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த ஹேர் டை பவுட்ரு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து வெது வெதுப்பான தண்ணி போதும், ரொம்ப ஹாட்டாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் வெது வெதுப்பாக கை பொறுக்கிற சூடு இருந்தால் நம்மளுக்கு போதுமானது. இப்போ நம்ம இந்த தண்ணியை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இல்லாட்டி நார்மல் வாட்டர் இருந்தாலும் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது எதுவுமே கட்டிகளே இல்லாத மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த ஹேர் டை எல்லா இலைகள் பூக்களை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறோம். பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். நம்மளுக்கு இப்போ ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஹேர் டை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட தலைமுடிகளை நல்லா வாஷ் பண்ணியிருக்கணும். அழுக்கு எண்ணெய் பிசுக்கு இருக்கக்கூடாது. இப்போ நம்ம எல்லா முடிகளையும் படுற மாதிரி போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு நரை முடிக்கு மட்டும் போடணுன்னா அதுக்கு மட்டும் நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிட்டோம். இப்போ 1 ஹவர் நம்ம ஊற வச்சுட்டு அப்புறம் நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு சீயக்காய் ஷாம்பெல்லாம் போட வேண்டாம். இந்த ஹேர் டை நம்ம 15 டேஸ் ஒன்ஸ் யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி மந்த்லி ஒன்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து நல்லா கலரும் ஒட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you friends.